Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலில் விஜய் கேரக்டர் பண்ணுற சுவாமிநாதன் இன்னொரு சீரியல் வந்துட்டு வேறு மொழியில் பண்ணுறாங்க. அந்த சீரியல் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் கேரக்டர் பண்ணுற சுவாமிநாதன் அண்ட் ஆக்ட்ரஸ் வர்ஷினி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டோ விஜயசாந்தி அப்படின்ற ஒரு சீரியல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சீரியல் தெலுங்கு சீரியல் தான். அந்த சீரியலில் இவங்க ரெண்டு பேர் தான் பேரிங். இவங்களோட ரீல்ஸ் எல்லாம் வந்துட்டு ரீசெண்டாக வர்ஷினி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டு சூப்பராக இருக்குது, நீங்கள் க்யூட் பேரு அப்படின்லாம் வந்துட்டு சொல்லிகிட்ருக்காங்க. இன்னும் சில விஜய் அண்ட் காவேரி தான் எப்போவுமே பெஸ்ட் பேரு அப்படின்னு வந்துட்டு சொல்லிகிட்ருக்காங்க.
ஃபேன்ஸ்
இது சுவாமிநாதன், லக்ஷ்மி பிரியா அண்ட் வர்ஷினி இவங்க எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்பவே சூப்பராக வந்துட்டு நடிச்சிட்ருக்காங்க. இதில் சண்டை போட எதுவுமே இல்லை, நெகட்டிவாகவும் கமெண்ட் பண்ண எதுவுமே இல்லை.
ஜெனியூனாக
ஜென்யூனாக இருக்கிற எல்லா ஃபேன்ஸுமே எல்லாருக்குமே வந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.